நல்ல பெரிய விநாயகர் உள்ள. கோயில் டைமிங் வந்து ஆறுலேருந்து ஒன்று, அப்புறம் நாலுலேருந்து எட்டரை. நம்ம உள்ளெல்லாம் எடுக்கக்கூடாது, வெளில மட்டும்தான். வெளில வரைக்கும் நம்ம எடுப்போம். நல்ல விதமாக தரிசனம் முடிஞ்சிருச்சு இங்கே பிள்ளையார்பட்டியில். நம்ம அப்படியே வெளியில் வருவோம். உள்ளே இருக்க பிள்ளையாரை காட்ட முடியல. ஸோ வேறு மேலே இதுதான் அந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. நான் அப்படியே எடுக்கிறேன், நீங்கள் படிச்சுப்பீங்களா. இந்த வைரவன்பட்டி இருக்குது, அப்புறம் குன் குன்றக்குடி முருகர் கோயில் கூட இருக்குது. நம்ம அதுக்கும் போவோம். ஆனால் பெரிய விநாயகருங்க, பார்க்க பார்க்க ஹைட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. இதை நீங்கள் அப்படியே பாஸ் போட்டு படிச்சுக்கலாம். இங்கே இந்த கோவிலுக்கு அந்த இதெல்லாம் இருக்கும். அது பேர் என்ன, அந்த ஃபோட்டோஸு, அந்த கேலண்டர்ஸு அதெல்லாம் கூட இங்கே விற்பாங்க. ஃபோட்டோஸு அதெல்லாம் அந்த கோவில்காரங்க நடத்துகிற இடம் அது. இந்த கடை தான்.